அம்மா, தாங்கள் மட்டும் பிறக்கவில்லை என்றால் Tamilnadu கொள்ளைக்காடாக, ஆம், கோபாலபுரத்து கொள்ளைக்காடாக ஆகியிருக்கும். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு க ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை.
இதே செந்தில்பாலாஜி சட்டமன்றத்தில் அம்மா தாங்கள் மட்டும் பிறக்கவில்லை என்று சொன்னால் கோபாலபுரம் கொள்ளைக்காடாக தமிழகத்தை மாற்றிருப்பார்கள், நல்ல வேளையாக நீங்க பிறந்தீர்கள், தமிழகத்தை காத்தீர்கள்னு இந்த செந்தில்பாலாஜி பேசியிருக்காரு. இந்த செந்தில் பாலாஜியை பத்தி கோபாலபுரத்தில் பிறந்த திரு ஸ்டாலின், எப்பா இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, மகா மட்டமான ஆளு, அவங்க தம்பி மட்டமான கொலை கொள்ளை கட்ட பஞ்சாயத்து எல்லாமே இந்த செந்தில்பாலாஜி தான் பண்றாரு அப்படின்னு இவரு இவரை திட்டினாரு, அவரு இவரை திட்டினாரு. இப்போ ரெண்டு பேரும் சமமாயிட்டாங்க, யோக்கியவனா ஆயிட்டாங்க. இப்போ அவரு ஸ்டாலின் எவ்வளோ கோபாலபுரத்துல தானே வந்தாரு. அப்புறம் பாலாஜிக்கு வந்து திரு பாலாஜிக்கு வந்து எவ்வளோ பெரிய நல்லவனா போயிட்டாரு பத்தியா. புகழ்ந்து பேசுற வரைக்கும் நீ என்னப்பா செஞ்ச, உன் சாதனை பட்டியல சொல்லுப்பா, முதல்வருக்கு என்ன பண்ண, இந்த நாட்டுக்கு என்ன பண்ண, அது சொல்லு வெளிப்படையா, நான் கேட்டுக்கிறேன். ஓ, அரசியல்னா இப்படிதான் இருக்கணும் போலன்னு நானும் கத்துக்கிறேன். இப்படி பண்ணா அன்னைக்கு திட்டுறவங்க கூட உன்னை புகழுவாங்க அப்படின்னு தான் கத்துக்கிறேன். சொல்லி கொடுங்க முன்னாள் அமைச்சரை, சொல்லி கொடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.